இது மாதிரி இந்த தொகுப்புல இருக்க எல்லா கவிதைகளுமே வந்து ரொம்ப ஒரு எனக்கு தனிப்பட்ட ரீதியில வந்து ஒரு பெரிய த தரிசனம் கொடுக்குது. இன்னொன்று வந்து வாழ்க்கையை வந்து ரொம்ப ஆஹ் ஒருமுகப்படுத்தி ஆஹ் ஒரு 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 கணத்துக்குள்ள கொண்டு போக சொல்லுது. ஏன்னா வந்து ஆஹ் இது வந்து ஒரு அறிவியல் பூர்வமா கூட பாத்தீங்கன்னா கணம் தான் வாழ்க்கை. நம்மளோட வாழ்றது இந்த வாழ்க்கை பாத்தீங்கன்னா நீங்க வந்து அறுபது வருஷம், எண்பது வருஷம், நூறு வருஷம் கூட வாழ்ந்துட்டு போங்க, ஒண்ணுமே கிடையாது வாழ்க்கை. ஆனா வந்து அந்த ஒரு மூமெண்ட்ஸ் இருக்கு பாத்தீங்களா லைஃப்ல, அந்த கணங்கள், அது நம்ம அந்த கணங்கள் மட்டும்தான் நீங்க சாவும் போது கூட இறக்கும் தருவாயில கூட அந்த கணங்கள் மட்டும்தான் உங்க முன்னாடி நிற்கும். நம்ம வந்து இந்த இடத்துல நான் வந்து இந்த இன்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டேன்றது எப்பயோ ஒரு கணங்கள் தான். அந்த கணங்கள் மட்டும் தான் நம்ம வாழ்க்கையில நிற்கும். அந்த கணங்களை வந்து ரொம்ப கூர்மையா பார்க்கணும்னு சொல்லி ஸ்ரீநேசனோட கவிதைகள் எனக்கு சொல்லித் தருது. ஆஹ் இதுலயே வந்து பாத்தீங்கன்னா சில இன்னும் வேறு மாதிரியான சில கவிதைகளும் இருக்கு. எல்லை எல்லைன்னு ஒரு கவிதை இருக்கும். மழைக்கு பின் செழித்து வளரும் சோளப்பயிர் வானையே தொட்டுவிடும் உத்வேகத்தோடு அதன் மீது ப படர்ந்து அதையும் கடந்து சிவந்தோல் சர்ப்பம் என உச்சியேறி தலையசைத்து சங்கு கொடி என்று நீல நீ நீளம் பூக்கிறது. வாழ்வின் இத்தகு வேட்கை வரும் வேனில் வரைதாம் என்பது எத்தனை அபத்தம். ரொம்ப ஆஹ் இவ்வளவுதான் வாழ்க்கை அப்படின்றது ரொம்ப அபத்தமா இருக்குன்றா. அது வந்து அந்த ஒரு அந்த நான் ஏற்கனவே சொன்னதுதான். இது வந்து நம்ம நேசனோட கவிதைகளை நம்ம ரொம்பலாம் ஆஹ் படிச்சு பேசி விவாதிக்கிறதை விட அதை வாசித்து திரும்ப திரும்ப வாசிக்கணும். அதுதான் வந்து உங்களுக்கு அப்போ கிடைக்கிற அந்த ஒரு சந்தோஷம் இருக்கு பாத்தீங்களா. அது வந்து எனக்கு வந்து எனக்கு பொதுவாகவே இந்த அமெரிக்கன் போயம்ஸ்ல வந்து மேரி ஆலிவரும் ரொம்ப பிடிக்கும். அவங்களோட போயம்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க வந்து சின்ன சின்ன விஷயத்தோட ரொம்ப கவிதையா மாத்துவாங்க. ஒரு அவங்க நாயை பத்தியோட ஒரு தொகுப்பு எழுதியிருக்காங்க. ஆஹ் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னடா ஒரு நாயை பத்திலாம் தொகுப்பு எழுதியிருக்காங்களே அப்படின்லாம் நமக்கு தோணும். ஆனா ஆஹ் அது படிக்கும்போது நமக்கு என்னடா இது இப்படிலாம் நம்ம லைஃப்ல மிஸ் பண்ண விஷயங்கள்லாம் இருக்கா அப்படின்ற நம்ம ரொம்ப இதெல்லாம் விட்டுட்டோமா அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கும். அது வந்து நேசனோட கவிதைகள் படிக்கும்போது தான் தெரியும். அவரோட எல்லா தொகுப்பை விட இந்த தொகுப்பு வந்து ரொம்ப வந்து அடுத்த ஒரு கட்டத்துக்கு போயிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து மற்ற தொகுப்புகள்ல வந்து கொஞ்சம் நீளம் அதிகம். சில கவிதைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அது வந்து ஒரு ராம் சந்தோஷ் மாதிரியான இருக்கிற வயசு அவர் அவர் அந்த வயசுல இருக்கும்போது எழுதின கவிதைகளோட இருக்கலாம். பட் இது வந்து ரொம்ப வந்து அவர் வந்து தன்னோட வாழ்க்கையில வந்து ஒரு முக்கியமான காலகட்டத்துல எழுதின ஒரு முக்கியமான தொகுப்பா தான் நான் பாக்குறேன். ஏன்னா வந்து ஆஹ் ஆயிரம் கவிதைகள் வரலாம், ரெண்டாயிரம் கவிதை, லட்சம் கவிதைகளோட தமிழ்ல வரலாம். ஆனா ஒரு நூறு வருஷம் ஒரு இரநூறு வருஷம் கழிச்சு ஒரு கவிஞனோட ஒரு அஞ்சு கவிதைகள் பத்து கவிதைகள் தான் பேசப்பட போறது. கண்டிப்பா எல்லாமே எல்லாம் பேசப்பட போறது இல்ல. டெய்லி ஒரு கவிதை எழுதுறது யாராலும் பண்ண முடியும். ஆனா ஆஹ் நூறு வருஷம் தாண்டி நிக்கிற ஒரு கவிதைகளை வந்து எழுதுறதுக்கு யாராவது ஒருத்தர் தமிழ் இலக்கிய சூழல்ல ரொம்ப அரிதா இருக்கிறவங்கள ஸ்ரீநேசன் ஒருத்தர் தான். அதுதான் என்னோட ஒரே ஒரு சின்ன ஒரு தாழ்மையான கருத்து. கடைசியா இந்த ஒரு கவிதை மட்டும் ரொம்ப அதிகமா முகநூல்ல பேசப்பட்டுச்சு. அந்த கவிதை மட்டும் படிச்சுட்டு நான் என்னோட இந்த உரையை முடிச்சுக்கிறேன். சாரி, நான் ரொம்ப தொந்தரவு பண்ணா. அந்த ஒரு வணக்கம்னு ஒரு கவிதை இது. வானவிருந்த நின்ற மலையின் உச்சியை தலைக்கு மேல் உயர்த்தி குவித்த என் கரங்கள் என் கரங்களால் வணங்கி நின்றேன். அவற்றின் நிழலோ என் எதிர்கிடந்த சிறுகல்லை வணங்கி கொண்டிருக்கிறது. நான் இந்த கவிதையை எப்படி முடிச்சுக்கிறேன். அந்த சிறுகல் வந்து பாத்தீங்கன்னா அந்த நிழல் வந்து சிறுகல்ல வணங்குது. ஆஹ் நான் வந்து ஸ்ரீநேசனோட கவிதைகளை வணங்கி வணங்கி இந்த உரையை முடிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.